ஏப்ரல் 9, 2025 கடகம் ராசி பலன். இன்றைய நாள் கடகம் ராசிக்காரர்களுக்கு நலமும் நன்மையும் கூடும். குடும்பத்தில் நடைபெறும் சுபகாரியங்களில் கலந்து கொள்வதால் மனநிறைவு ஏற்படும். உறவினர்களுடன் சந்திப்புகள் நடைபெறும். இதனால் மனதில் மகிழ்ச்சி மேலோங்கும். திடீர் வரவுகள் உண்டாகலாம். எதிர்பாராத சில நன்மைகள் வழி வந்து சேரும். ஆனால் உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியத்தை பிழையாமல் பாதுகாப்பது முக்கியமாகும். பழைய உடல் நலக்குறைவுகள் மீண்டும் தோன்றக்கூடும் என்பதால் உணவில் ஒழுங்கு தேவை. கலைத்துறையில் ஈடுபடுபவர்கள் அல்லது சிந்தனையை தழுவி செயல்படுபவர்கள் இன்று அதிக மேன்மையை அனுபவிப்பீர்கள். உங்கள் திறமைகள் வெளிப்படும். புகழ், பாராட்டு கிடைக்கும். பேச்சு வழி நடத்தும் பொழுது கனிவு மிக அவசியம். அதில் உங்கள் வெற்றியின் சாவி உள்ளது. புதிதாக ஆடை, ஆபரண சேர்க்கை உண்டாகும். புதிய அலங்காரங்களில் ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் தோன்றும். சில பழைய பழக்கங்களை விலக்கி புதிதாக சீராக மாற்றிக்கொள்வீர்கள். இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆன்மீகம் சார்ந்த காரியங்களில் அதிக ஈடுபாடு உண்டாகும். பக்தியில் மனம் ஆழும். இந்த நாள் உங்கள் ஆத்ம அமைதிக்கு வழிவகுக்கும். மந்திரம், ஜெபம் அல்லது பூஜை வழிபாடுகளில் நேரம் செலவிடுவது உங்களை உள்ளார்ந்த மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லும். மொத்தமாக இன்று ஆர்வம் நிறைந்த, ஆழமான நினைவுகள் தரும் நன்மை பயக்கும் நாளாக அமையும். உங்கள் செயல்கள் மற்றும் சிந்தனைகள் இரண்டிலும் சமநிலை கொண்டால் வெற்றி நிச்சயம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், திடீர் வரவுகள் உண்டாகும். பூசம், கலைத்துறையில் மேன்மை கிடைக்கும். ஆயில்யம், பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும்.